மத்திய கிழக்கு பகுதியில் கடந்த சில காலமாகவே மோதல் போக்கு நிலவி வருகிறது. குறிப்பாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நடந்து வருகிறது. ஹமாஸின் முக்கிய தலைவர்கள் பலரும் உயிரிழந்து விட்ட போதிலும் இஸ்ரேல் போரை தொடர்ந்து வருகிறது. இதற்கிடையே காசா போரை கண்டித்தும் இஸ்ரேல் தனது தாக்குதல்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் சென்னையில் போராட்டம் நடந்தது. இதில் நடிகர் பிரகாஷ் ராஜ், இயக்குநர்கள் ameer, Vetrimaaran உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தற்போது தமிழகத்தின் போராளிகள் இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிக்கும் அளவிற்கு வளர்ந்து விட்டார்கள். குறிப்பாக இஸ்ரேல் காசாவில் ஹமாஸ் தீவிரவாதிகளை பொளந்து கட்டி வருகிறது. ஹமாஸ் தீவிரவாதிகளை ஆதரிக்கும் நாடுகளையும் பின்னி பெடல் எடுத்து வருகிறது. தீவிரவாதிகள் இருக்கும் இடங்களை துல்லியமாக தாக்கி வருகிறது. இந்த சண்டைக்கு முழுக்க காரணம் ஹமாஸ் தீவிரவாதிகளே. ஹமாஸ் பிடித்து வைத்திருக்கும் இஸ்ரேலின் பணைய கைதிகளை விடுவித்தால் போதும், இந்த போர் நின்றுவிடும். போரை நிறுத்த உலக நாடுகளால் பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்காததற்கு மிக முக்கிய காரணம் இஸ்ரேல் நாட்டு மக்களை பயங்கரவாதிகள் பிணைய கைதிகளாக வைத்திருப்பது. தனது நாட்டு மக்களை மீட்க வேண்டியதை விட வேறு எதுவும் இல்லை என இஸ்ரேல் ஹமாஸ் தீவிரவாதிகளை தெரித்து ஓட விடுகிறது. அவனை அடிப்போம்னு சொல்லிட்டு இருக்கு. ஹமாஸில் மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுகிறார்களே அப்படின்னு துடிக்கிற பொங்குற எந்த ஒரு நாடாவது பணைய கைதிகளை உடனே விடுங்கள் என ஹமாஸை பார்த்து யாரும் சொல்லவில்லை. இஸ்ரேலுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகள் கொடுக்கும் அழுத்தத்தை கூட ஐம்பத்தி ஆறு இஸ்லாமிய நாடுகளில் ஒரு நாடும் கொடுப்பதில்லை. இஸ்லாமிய நாடுகளுக்கென்று நேட்டோ மாதிரி ஒரு ராணுவ கூட்டமைப்பினை உருவாக்கலாம் என்று கத்தார் மாநாட்டில் முடிவு செய்திருக்கிறார்களாம். இது பிசுபிசுத்துதான் போனது. இது ஒரு புறம் என்றால் தமிழக போராளிகள் உள்ளூரை விட்டு உலக நாடுகள் போரை நிறுத்த போராட ஆரம்பித்து விட்டார்கள். தூய்மை பணியாளர்களின் வாழ்வாதார பிரச்சனைக்காக அவர்கள் போராடிய போது பார்த்தீர்களா? திமுகவின் நான்காண்டு ஆட்சியில் லாக்அப் டெத் மட்டும் இருபத்தி ஐந்து. தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த தவறியதால் ஒரே ஊரைச் சேர்ந்த அறுபத்தி எட்டு நபர்கள் மரணம். கனிம வள கொள்ளையை தடுக்க முயன்ற விஏஓ கொலை. சமூக ஆர்வலர்கள் பட்டப்பகலில் வெட்டி கொலை. அண்ணா பல்கலைக்கழக பெண் உட்பட பல்வேறு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், சொந்த மாநிலத்தில் சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள், போதைப் பொருள் கடத்தல், இதற்கெல்லாம் போராடாதவர்கள் காசாவுக்காக போராட்டமா? மேலே சொன்ன நிகழ்வுகள் அனைத்தும் அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தால் இப்படித்தான் இருந்திருப்பார்களா என யோசித்து பாருங்கள். மேலும் வங்கதேச நாட்டில் இந்து மக்களை கொடுமைப்படுத்தி சித்திரவதை செய்து இந்து பெண்களை மிக மிக கொடூரமாக கற்பழித்து கொடுமைப்படுத்தினார்கள். அப்போது இவர்கள் எங்கே சென்றார்கள்? பகல்காம் தாக்குதலுக்கு ஆதரவாக நின்ற பாகிஸ்தானை கண்டித்து போராட்டம் நடத்தினார்களா? இந்திய மக்கள் தமிழக மக்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்களுக்கு எதிராக ஒரு குரலை கூட கொடுக்காத பிரகாஷ்ராஜ் போன்றவர்கள் காசா பிரச்சனையை பற்றி பேசுகிறார்கள். இவர்கள் யாரின் கைகூலிகளாக செயல்படுகிறார்கள் என்பது புரியும். இதில் வீரவசனம் பேசிய ஒவ்வொருவரின் வீடியோவும் N I A விடம் கொடுக்கப்பட்டுள்ளது. விரைவில் தமிழகத்தில் பல அதிரடி நடவடிக்கைகளை எடுக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.